സ്വാമിയേ അയ്യപ്പോ சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்ப சாமியே ஐயப்பா ஐயப்பா.
മഴയും വെയിലുമേറ്റ് 13 വയസ്സുള്ള മകനുമായി ശബരിമലയിലേക്ക് പോകുന്ന ഒരു സ്വാമിയാണ് ഇത്.
எங்கள் ஐயப்பன் தான் உயிர் கொடுத்தது எனக்கு. ஒரு மாசமாக ஊமையாக இருந்தேன். பம்பையில் போய் தான் பேச்சு வந்துச்சு. எங்கள் ஜீவனே ஐயப்பன் தான்.
ஐயப்பன் சரணம்.
சாமி சரணம்.
சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ சாமியே.
നമസ്കാരം. ഞങ്ങളൊരു യാത്രക്കിടെയാണ് ഒരു അച്ഛനെയും മകനെയും കണ്ടത്. ഇവർ ഉന്തുവണ്ടിയിൽ മകനെ ഇരുത്തി ശബരിമലയ്ക്ക് പോകുന്ന ഒരു അച്ഛനാണിത്. ചേട്ടൻ്റെ പേര് ശക്തിവേൽ എന്നാണ്. ചേട്ടൻ തമിഴ്നാട്ടിലെ തഞ്ചാവൂർ പുതുക്കോട്ട എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്തു നിന്നാണ് വരുന്നത്. 18 ദിവസം മുമ്പാണ് ഇവർ ശബരിമലയ്ക്കുള്ള യാത്ര ആരംഭിച്ചത്. ഇതാണ് മോൻ. മോൻ്റെ പേര് പാണ്ഡി എന്നാണ്. പാണ്ഡി, സ്വാമി ശരണം. സ്വാമി ശരണം. ഇത് പാണ്ഡി. ഈ ചേട്ടൻ കഴിഞ്ഞ 40 വർഷമായിട്ട് ശബരിമലയിൽ പോവാണ്. മോനിപ്പോൾ എത്ര 13 വയസ്സായി. മോന് 9 തവണ തുടർച്ചയായിട്ട് ശബരിമലയിൽ പോയിട്ടുണ്ട്. ഇന്ന് ഇവരുടെ കൂടെ ഒരു അതിഥി കൂടിയുണ്ട് കേട്ടോ. പെരുമാൾ എന്നാണ് പേര്. ആ ഒരു കുഞ്ഞു പട്ടിയും കൊണ്ടാണ് ഇവർ ശബരിമലയിലേക്ക് പോകുന്നത്. 18 ദിവസം മുമ്പാണ് ഇവർ പുതുക്കോട്ട എന്ന യാത്ര തുടങ്ങിയത്. 4 ദിവസം കഴിഞ്ഞിട്ടായിരിക്കും ഇവരിനി സന്നിധാനത്ത് ശബരിമല എത്തത്തുള്ളൂ. കഴിഞ്ഞ വർഷം ഈ സ്വാമിമാരെ ഞങ്ങൾ കണ്ടിരുന്നു. കഴിഞ്ഞ വർഷം ഇവർ വന്നപ്പോൾ ഇതുവഴി റോഡിൻ്റെ നിർമ്മാണം നടക്കുന്നതുകൊണ്ട് വലിയ ദുരിതമായിരുന്നു. പൊടിയൊക്കെ നിറഞ്ഞ റോഡിലൂടെയായിരുന്നു ഈ സ്വാമിമാർ വന്നത്. ഇപ്പം റോഡൊക്കെ നല്ല സൂപ്പറായിട്ട് കിടക്കുകയാണ്. ഇവർക്ക് തെള്ളി അങ്ങ് പോയാൽ മതി. പമ്പ വരെയും നല്ല സൂപ്പർ റോഡാണ്. അങ്ങനെ റോഡിൻ്റെ കാര്യത്തിൽ നല്ലതാണ്, ആ ഒരു ബുദ്ധിമുട്ട് വേണ്ട. പിന്നെ മഴയും വെയിലും ഒക്കെ ആയിട്ടാണ് ഇവരുടെ യാത്ര.
என் பேர் பாண்டி. 9 வருஷம் போயிருக்கேன். எங்கள் ஐயப்பன் தான் உயிர் கொடுத்தது எனக்கு. ஒரு மாசமாக ஊமையாக இருந்தேன். பம்பையில் போய் தான் பேச்சு வந்துச்சு. எங்கள் ஐயப்பன் தான் உயிர் கொடுத்தது. எங்கள் ஜீவனே ஐயப்பன் தான். எனக்கு அம்மா இல்லை, எல்லாம் எங்கள் அப்பா தான் செஞ்சுருக்காங்க. பிறந்த 7ஆம் நாள் எங்கள் அம்மா இறந்துருக்காங்க.
எங்களுக்கு
எல்லாம் எங்கள் அப்பா தான் செஞ்சுருக்காங்க. எனக்கு வீடு இல்லை, எங்களுக்கு எல்லாம் வீடு இல்லை, கோயிலில் தான் தங்கியிருக்கிறோம். எல்லாம் எங்கள் ஐயப்பன் தான் எல்லாம் இருக்கிறாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
ഇങ്ങോട്ട് യാത്ര എങ്ങനെ ഇരിക്ക്?
நல்லா இருக்கு. போன வருஷம் மோசமாக இருந்துச்சு ரோடு, இப்போ நல்லா இருந்துச்சு. இது பெருமாள் எங்கள் நாய்க்குட்டி தம்பி பையன், பெரிய இஷ்டம்.
എവിടെ പോയാലും കൊണ്ടുപോകും.
பம்பையோட சரி.
சாமியே சரணமையப்பா. கார்த்திகை 2ஆம் தேதி ஐயனோட இருமுடி எட்டி தமிழ்நாட்டில் இருந்து நான் புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடியிலிருந்து இவிட சபரிமலைக்கு யாத்திரையாக பாத யாத்திரையாக 40வது வருடம் சென்று கொண்டு இருக்கிறேன். 18ஆம் நாள் இவிட ஆகி இன்னும் ஒரு 4 நாள் இல்லை 5 நாளையில் சபரிமலை காணோம். ஐயனை தரிசனம் காணும். நான் ஆவலோடன் பாத யாத்திரை செல்கிறான். இதுவரைக்கும் அந்த ஐயப்பன் கொடுத்த புண்ணியத்தினால் அந்த பலன் கிடைத்தது. வருஷத்தோட 9 அவனுக்கு ஏதோ அந்த பகவான் புண்ணியத்தில் என் மக்க நல்லபடியாக ஐயன் தரிசனம் கொடுக்கும். ரோடு போன வருஷத்தோட இந்த வருஷம் ஏதோ எந்த இது இல்லாமல் நல்லபடியாக யாத்திரை செய்யும்.
പുതിയ ആൾ അതിഥി
ആ പെട്ടി போன வருஷம் சின்ன குட்டியாயிட்டு கொண்டாந்தது, இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டு. ஆனால் இந்த வருஷம்தான் அதுக்கு மொதல் வருஷம்.
പേരെന്തുവാ?
பெருமாள் வண்டி தள்ளி தான் போகணும். மோட்டார் கிடையாது, தள்ளி தான் செலுத்தணும்.
ഉന്തുവണ്ടി.
முண்டு வண்டி.
നാട്ടിലെന്താ ജോലി? എന്താ?
சுக்கு மல்லி காப்பி விற்கும், மல்லி காப்பி.
മഴ പെയ്താ എന്ത് ചെയ്യും? മഴ പെയ്താ?
மழை பெய்தா ஏதாவது இடம் சைடு வாங்கி நாங்கள் கடை திண்ணையில் അവിടെ இருந்துக்குவோம்.
നല്ല വെയിലാണെങ്കിലോ?
வெயிலுக்கு ஏதாவது மரத்து நிழல்லாம் அங்கே இங்கே தங்கிக்கிறது கொஞ்ச நேரம்.
രാത്രി യാത്രയുണ്ട്? രാത്രിയിൽ?
நைட்டு கிடையாது, பகல் மட்டும்தான். கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் ஏதாவது ஒரு இடம் ஆல்ட்டு பண்ணி. மனைவிக்கு வயிற்றுல மாதமாக இருக்கையிலேயே இப்போ குழந்த பிறந்த 7ஆம் நாள் சரணம் அடைந்தது. அதுலேருந்து குழந்தைய காவந்து பண்ணலான்னா டாக்டரு காது செவிடு, புள்ள வாய் திறக்காது, இது ஊமைன்னு சொல்லி பஞ்சில் சுற்றி கொடுத்தாங்க. அந்த ஐயப்பனை நினச்சி ஐயப்பனோட பிரசாதத்தை வாங்கி அவனை பம்பக்கரையில் வச்சதுக்கு பிறகு தான் அவன் வாய் திறந்து சாமியே சரண ஐயப்பான்னு கத்துனான். அதுக்கு பிறகு தான் எனக்கே உயிர் வந்தது. அதனால் அந்த பகவானே என் உயிர் இருக்க வரைக்கும் எங்களோட உண்மையான ஆத்மாவே அந்த ஐயப்பனுக்கு அடிமைன்னு நாங்கள் சரணகதி அடைகிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. உன் சுவாமியே
சரணமையப்போ.
உன் சுவாமியே சாமியப்பா சரணமப்பா வரணுமப்பா பம்பாவாசா பம்பாவாசா திருமுடி கட்டு சபரிமலைக்கு மும்முடி கட்டு.
ஐயப்பா ஐயப்போ ஐயப்போ. பந்தள ராஜா சபரிமலைக்கு இருமுடி கட்டு சபரிமலைக்கு.
ഒരു 500 കിലോമീറ്റർ സഞ്ചരിച്ചാണ് ഇവർ പമ്പയിലെത്തുന്നത്. കാൽനട യാത്രയായി മകനെ ഉന്തുവണ്ടിയിലിരുത്തി തള്ളിയാണ് ഇദ്ദേഹം ഈ ശക്തിവേൽ എന്ന് പറഞ്ഞ ചേട്ടൻ ശബരിമലയിലേക്ക് പോകുന്നത്. ചേട്ടന് ഒരു ആവശ്യം എന്ന് പറഞ്ഞാൽ നിലയ്ക്കൽ തടയല്ലേ, പമ്പയിലോട്ട് ഈ വണ്ടി കടത്തി വിടണമെന്നാണ് ചേട്ടൻ പറയുന്നത്. അപ്പം ചിലപ്പോൾ തിരക്ക് കുറവുണ്ടെങ്കിൽ നിങ്ങളെ അങ്ങോട്ട് കടത്തി വിടും കേട്ടോ.
ആ
തിരക്ക് കുറവാണെങ്കിൽ പമ്പയിൽ ചേട്ടൻ ഈ വണ്ടിയിൽ പോകാം, കുഴപ്പമില്ല.
ആ
തിരക്ക് കൂടുതലാണെങ്കിൽ ചിലപ്പോൾ അവർ നിലയ്ക്കൽ നിയന്ത്രണത്തിന്റെ ഭാഗമായി അവിടെ തടഞ്ഞു വെക്കും കേട്ടോ.
கையை எடுத்து கும்பிடு.
ഇത്രത്തോളം വിശ്വാസം വരാൻ കാര്യമെന്ന് പറഞ്ഞാൽ ഈ മോൻ ജനിച്ച് 2 വയസ്സ് വരെ സംസാരിക്കത്തില്ലായിരുന്നു. അങ്ങനെ പാണ്ടി എന്ന് പറഞ്ഞ ഈ മോനെ അച്ഛൻ ശക്തിവേലി ശബരിമലയെ കൊണ്ടുപോയിട്ടാണ് സംസാരശേഷി തിരിച്ചു കിട്ടിയെന്നാണ് ഇവരൊരു വിശ്വാസം. അവിടെ ചെന്ന് സ്വാമിയെ ശരണമയ്യപ്പ എന്ന് വിളിച്ചില്ലേ, അന്ന് മുതലാണ് സംസാരിക്കാൻ തുടങ്ങിയത്. ഈ മോൻ ജനിച്ച് 7-ാം ദിവസം ഈ മോൻ്റെ അമ്മ മരിച്ചുപോയി. അങ്ങനെ എല്ലാം പാണ്ടിക്കെല്ലാം അച്ഛനാണ്. ഇത്തവണ കൂട്ടിനായിട്ട് പെരുമാൾ കൂടി ഉണ്ട് എന്നുള്ളതാണ് ഇത്തവണത്തെ ഇവരുടെ യാത്രയിലെ ഏറ്റവും വലിയ പ്രത്യേകത. എന്തായാലും സന്തോഷമായിട്ട് പോയിട്ടു.
சாமியே சரணமையப்பா.
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.